திமுக அரசின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை நடிகை குஷ்பு அவதூறாக பேசியதை கண்டித்து பழனியில் திமுகவினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக அரசின் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தை கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடிகை குஷ்பு அவதூறாக பேசியதாக கூறி குஷ்புவை கண்டித்து பழனியில் திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பழனி பேருந்து நிலையம் அருகே திமுக நகர செயலாளர் வேலுமணி தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் நடிகை குஷ்புவை கண்டித்து கோஷமிட்டனர். தொடர்ந்து குஷ்புவின் உருவப்படத்தை அடித்தும் தீயிட்டு கொளுத்தியும் மண்டல கோஷமிட்டனர்.
இப்ப மிதிங்க காலை.
கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். பாஜக குஷ்புவை வன்மையாக கண்டிக்கின்றோம். பெண் இனத்தை இழிவுபடுத்திய
இனத்தை இழிவுபடுத்திய
பெண் இனத்தை இழிவுபடுத்திய
பெண் இனத்தை இழிவுபடுத்திய
பெண்ணாக இருந்து கொண்ட மானம் கெட்ட குஷ்புவை
கெட்ட குஷ்புவே
வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
திமுகவின் மகளிர் அணி வன்மையாக கண்டிக்கிறது.
வன்மையாக கண்டிக்கிறது.
பழனியில் இருந்து கண்டிக்கின்றோம்.
இந்த போராட்டத்தில் பழனி நகர் மன்ற தலைவர் உமாமகேஸ்வரி, நகர்மன்ற உறுப்பினர்கள், மகளிர் அணியினர் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.